Welcome to D D Gastro Care channel. நான் உங்கள் டாக்டர் மனோகரன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பேச போறோம்னா, நிறைய பேஷண்ட்ஸ் பித்தப்பையில கல் இருக்கு, அதுக்கு உங்களுக்கு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு நாங்கள் அட்வைஸ் பண்றப்போ கொஞ்சம் எல்லாரும் ஷாக் ஆவாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. முதல்ல அவங்க கேட்குற கேள்வி, இந்த கல்லை கரைச்சிட முடியாத டாக்டர், மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா? நியாயமான கேள்வி, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ கிட்னியில் ஸ்டோன் இருந்துச்சுன்னா நம்ம கிட்னி எடுக்கிறது இல்லை, ஸ்டோனை தான் எடுப்போம். அது எப்பாடுபட்டாவது எதையாவது ஒரு முறையை கையாண்டு அதை எடுத்துக்கணும். ஏன்னா கிட்னி இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. ஆனால் பித்த பாதையில் வரக்கூடிய கல் வந்து பித்தப்பையை நம்ம அகற்றினா நமக்கு அது இல்லாமல் வாழலாங்கிற ஒரு காரணத்தினால மாத்திரம் இல்லை, இல்லை பித்தப்பை சரியா இயங்காததுனால தான் அந்த கல்லை உற்பத்தி ஆகுது. அதனால நம்ம கல்லை மாத்திரம் எடுத்துட்டு பித்தப்பையை விட முடியும். ஆனால் நம்ம செய்யறது இல்லை. ஏன்னு கேட்டால் கல்லை எடுத்துட்டு பித்தப்பையை விட்டோம்னா திருப்பி திருப்பி ஸ்டோன் வந்துட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம அனாட்டமி இப்படி பிரிச்சுக்கிட்டோம்னா கல்லீரல்னு வரக்கூடிய பித்தம் இந்த பித்தப்பையில ஒரு டெம்பரரியா ஸ்டோர் பண்ணப்படுது. நம்ம அவசரமா இந்த பித்தம் வந்து பைல் வந்து நமக்கு உணவுல இருக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட்டை செரிமானம் பண்றதுக்காக உதவுற ஒரு திரவம். அது அவசரமா வேணுங்கிற இடத்துல நம்ம எச்சில் மாதிரியோ கேஸ்ட்ரிக் ஜூஸ் மாதிரியோ அது வேகமா சுரக்க முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரும். அதுக்காக அவசரமா வரக்கூடிய உணவுக்காக உதவுறதுக்காக அது அங்கே படைக்கப்பட்டிருக்கு. அது தேவைப்படும் போது சுருங்கி அது கம்ப்ளீட்டாக எம்டி பண்ணிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அரைகுறையாக எம்டி பண்ணும்போது அதில் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடுது. அதனால பேசிக் பெத்தாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்தப்பை சரியாக சுருங்கி அதை கம்ப்ளீட்டாக எம்டி பண்ணாமல் விடுறதுனால தான் கல் உற்பத்தி ஆகுது. அப்போ கல்லை மாத்திரம் எடுக்கிறதுல நியாயம் இல்லை, திரும்பி வந்துடும். அதனால ஆப்ரேஷன் பண்ணணும். சரி, மருந்து ஏன் கொடுக்கக்கூடாது? இந்த பித்தங்கிறது ஒரு யூனிக் சொல்யூஷன். அது லிவர் மாத்திரம் தான் பண்ண முடியும். அதில் என்னென்ன இருக்குது? வாட்டர் இருக்குது, பைல் சால்ட்ஸ் இருக்குது, பைல் பிக்மெண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் கொலஸ்ட்ரால் இருக்குது, கால்சியம், அப்புறம் வந்து சோடியம், இது மாதிரி பல வகையான குளுக்கோஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அப்போ இது வந்து வாட்டர் சாலிபிள் பொருள்களும் இருக்குது, தண்ணியில் கரையக்கூடாத கரைய முடியாத பொருளும் இருக்குது. இது ரெண்டுமே ஒரு திரவமாக நீங்கள் ஒரு லேப்ல எல்லாத்தையும் கலந்து ஒரு டெஸ்ட்டுக்குள்ள உருவாக்கணுங்கன்னா முடியவே முடியாது. தனித்தனியெல்லாம் திப்பி திப்பியாக போயிடும். ஆனால் லிவர் வந்து அதை பண்ணுது. அதனால நீங்க கொடுக்குற மருந்து நீங்க எதிர்பார்க்கிற கான்சன்ட்ரேஷனுக்கு அது லிவர் பயிலுக்குள்ள போனாதான் அந்த கல்லை கரைக்க முடியும். அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் மருந்து அந்த பித்த பித்தத்துக்குள்ள போச்சுன்னா அது பித்தமாவே இருக்காது, அதனுடைய இது கான்ஸ்டுவன்ஸ் எல்லாம் மாறிடும். அதனாலதான் நமக்கு வந்து மருந்து கொடுத்து அதை கரைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். அதனாலதான் நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. இது ஒரு முதல் பாயிண்ட். அடுத்தது, எல்லாருக்கும் நாங்கள் சர்ஜரி சொல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு நிறைய பேருக்கு அல்ட்ராசவுண்ட் பண்றோம், வேற வேற காரணம், ஜெரிமான கோளாறுக்கு பண்றோம், அல்லது யூட்ரஸ்ல ப்ராப்ளம் இருக்குன்னா பண்ணுவோம், கிட்னியில பார்க்கறதுக்கு பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது இன்ஸ்டன்டலா சில பேருக்கு எதுக்கோ போய் பண்ண போறோம், அல்லது மாஸ்டர்கள் செக் பண்ண போறோம், அப்போ ஒரு கால் ஸ்டோன்ஸ் இருக்குன்னு சொன்னா உடனே நம்ம சர்ஜரி சஜஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த கல்லுனால நமக்கு பிரயோஜனம், அதாவது சிம்டம்ஸ் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து எதுக்காக ஒரு ஸ்கேன் பண்றோம், வேற ஏதோ பிரச்சனைக்காக ஸ்கேன் பண்றோம், ஒரு மாஸ்டர் ஹெல்த்ல போய் ஸ்கேன் பண்றோம். அப்போ வந்து பித்தப்பையில கல் இருக்குன்னு நமக்கு தெரியப்படுது, தெரிய சொல்றாங்கன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணணும்? உடனே நாங்கள் சர்ஜரி எல்லாம் சொல்ல மாட்டோம். கல்லுனால உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கணும், தொல்லை இருக்கணும். அது எப்படி தெரியும்னா, நீங்க இந்த ஆயிலி ஃபுட்டு, நான்வெஜ், ஒரு பஜ்ஜி, பரோட்டா அது மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது இன்டைஜஷன் வரும். ஏன்னா அந்த பித்தம் சரியான நேரத்துல டெலிவர் ஆகாது சிறுகுடல் சிறுகுடலுக்குள்ள. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்டைஜஷன் வரும். இதுதான் முதல் தொடக்கம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபெக்ஷன், சமயத்தில் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு உள்ள வந்து பசுக்கடை வச்சிருவோம், பெரிய பெரிய தொந்தரவுலாம் கோலிசிஸ்டைட்டிஸ்னு சொல்லுவோம். சில சமயத்தில் அந்த கல் வந்து வந்து அந்த பித்தப்பை வாயை அடைச்சிக்கிட்டு பித்தப்பை வீங்கிடும், அல்லது கீழே இறங்கி பேங்க்ரடைட்டிஸ் வரும், ஜாண்டிஸ் வரும். இதெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ். ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்டோன் இருக்கிறதுனாலேயே நம்ம சர்ஜரி சொல்ல மாட்டோம். ஒன்று. ரெண்டாவது, சில பேருக்கு பித்தப்பையில மாத்திரம் கல் இருக்காது, பித்த பாதையிலையும் கல் இருக்கும். அதுக்கு வந்து சிபிடின்னு சொல்லுவாங்க, டக்ட்டுக்கு காமன் பைல் டக்ட், அதுலேயும் ஸ்டோன் இருக்கும். சமயத்தில் இன்ட்ரா ஹெப்பாட்டிக், இந்த லிவருக்குள்ள இருக்கக்கூடிய பித்த நாளங்களில் கூட கண் கல்லெல்லாம் இருக்கும். லக்கிலி அதெல்லாம் வந்து பிரைமரி ஹெப்பாட்டிக் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவோம். அதெல்லாம் கொஞ்சம் ரேர், நம்ம ஊர்ல அதிகமாக இல்லை. ஆனால் இந்த பித்தப்பையில இருக்கிற அந்த கற்கள் சில சமயத்தில் ஸ்லிப் ஆகி சிபிடி அந்த காமன் பைல் டக்ட்ல வந்து நின்றுட்டு இருக்கும். அது போல சில பேஷண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம சிம்டமே இல்லைன்னா கூட நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா, அதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த பித்த பாதையில் இருக்கிற கல்லை வந்து நம்ம எண்டோஸ்கோபி பண்ணி இஆர்சிபி பண்ணி அதை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த கால் பிளாடரை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ஏன்னா பித்த பாதையை நம்ம அகற்ற முடியாது, அகற்றக்கூடாது, அது நமக்கு அவசியம் தேவை. இன்னும் சில பேருக்கு சிம்டம்ஸ் எல்லாம் பித்தப்பை கல் இருக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. ஆனால் மேலோட்டமாக சில சமயங்களை பார்க்குறப்போ, அல்ட்ராசவுண்ட்ல பார்க்குறப்போ அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் ஒபீஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சரியான அல்ட்ராசவுண்ட். அது மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சிடி ஸ்கேன் பண்ணுவோம். அதுலேயும் தெரியல, ஸ்டில் சஸ்பிஷன் இருக்குது அப்படின்னா எம்ஆர்சிபின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அதுலேயும் நமக்கு தெரிஞ்சிடும். அதுவும் தெரியலன்னா எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் சொல்லிட்டு அதை கொண்டு போய் அந்த எண்டோஸ்கோப்பை இந்த டிப் ஆஃப் the எண்டோஸ்கோப்பில் ஒரு அல்ட்ராசவுண்ட் மிஷின் இருக்கும், அதுக்கு பேர் எண்டோசோன் பேர். அதை கொண்டு போய் அந்த இடத்துல லோ எண்ட் ஆஃப் the சிபிடிலாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு பித்தப்பையில கல் இருக்கா, அல்ல பித்த பாதையிலையும் கல் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். அப்போது பித்தப்பையில கல் இருக்குன்னு அறியப்படுது, சிம்டம்ஸும் அதுக்கு ரெஃபரபுளாக இருக்கு அப்படின்னா நம்ம வந்து சர்ஜரி தான் வைத்தியம். அது அவசியமா பண்ணணுமாங்கிறது அவசியம், ஆனால் அவசரமாக பண்ணணுமாங்கிறது நம்ம யோசிக்கணும். சப்போஸ் இந்த சிம்டம்ஸ்லாம் பேரபிளாக இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை, கண்டுபிடிச்சிருக்கோம், அப்பப்போ கொஞ்சம் இன்டைஜஷன் டிஸ்பெப்சியா எல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கலாம். உடனே பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களோட அப்ராப்ரியேட் டைம் வித்தின் த்ரீ வீக்ஸ்லையோ த்ரீ மந்த்ஸ்லையோ உங்களுக்கு எப்போ வந்து சூழ்நிலை சரியாக இருக்கோ அப்போ நீங்கள் எலெக்டிவாக அட்மிட் ஆகிட்டு எல்லா ப்ரிகாஷன்ஸும் எடுத்துக்கிட்டு நீங்கள் அட்மிட் ஆகி பண்ணிக்கலாம். சில சமயத்தில் அக்யூட் கோலிசிஸ்டைட்டிஸ், அந்த கல் வந்து வாயை அடைச்சிக்கும், பித்தப்பை வாயை அடைச்சிக்கிட்டு அப்போ பித்தப்பை வீங்கிரும், அப்போ வந்து மியூக்கோசீல்னு சொல்லுவோம், சமயத்தில் எம்பிஎம்மா சீல் வச்சிரும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ், அல்லது அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ், ஸ்டோன் இறங்கி கீழே அடைச்சிருக்கும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் நம்ம சமயத்தில் எமர்ஜென்சியாக பண்ண வேண்டியிருக்கும். சரியா? ஸோ இண்டிகேஷன்ஸ் வந்து சிம்டம் இருக்கணும், அது எமர்ஜென்சியாக பண்ணுறோமா எலெக்டிவாக பண்ணுறோமாங்கிறது அந்த சமயத்தில் ப்ரெசன்டேஷனை வச்சு நம்ம முடிவு பண்ணுறோம். சரி, நம்ம இப்போ சர்ஜரி பண்ணதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, ஒத்துக்கிட்டீங்க. அப்போ அடுத்தது ஸ்டெப் என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னா, உங்களுடைய ஹார்ட்டு, லங்ஸு, கிட்னி மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்கா? ஏன்னா அனஸ்தட்டிஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு வந்து இந்த சர்ஜரியை வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி இருக்கணும், அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது எந்த முறையில் பண்ணணும், லேப்ரோஸ்கோப்பியா அல்லது ஓப்பன் சர்ஜரியா, இல்லை இப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் ரொபாட்டிக்லாம் வந்துருச்சு. இப்போ யாருக்குமே நாங்கள் ஓப்பன் சர்ஜரி பண்ணுறதில்ல. ஏன்னா இந்த லேப் இந்த கோலிசிஸ்டெக்டமிங்கிற அந்த கால்பிளாடர் சர்ஜரி வந்து இப்போ லேப்ரோஸ்கோப்பிக்காக பண்ணுறது தான் ஒரு யூனிவர்சல் ஸ்டாண்டர்டைசேஷன் ஆயிடுச்சு. அதனால அது ரெண்டா ஒரு வசதினா ஒரு நாலு ஹோல் போட்டு பண்ணிடுவோம். முதல் நாள் காலையில் இன்னைக்கு அட்மிட் பண்ணி சாயந்தரம் பண்ணிட்டு அடுத்த நாள் சாயந்தரம் வீட்டுக்கு போயிடலாம். ஒன்றும் வலி இருக்காது, தொந்தரவு இருக்காது. வித்தின் த்ரீ வீக்ஸில் டூ த்ரீ வீக்ஸில் you can go back to your normal work, normal diet எல்லாத்துக்கும் போயிடலாம். ஓப்பன் சர்ஜரி பண்ண வேண்டிய அவசியம் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்காது. வசதி இருக்கிறவங்க கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் போனால் ரொபாட்டிக்லையும் பண்ணிக்கலாம். லேப்ரோஸ்கோப்பிக்கும் ரொபாட்டிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பட் ஆப்ரேட்டர் கம்ஃபர்ட் அதில் ரொபாட்டிக்ல நிறைய இருக்குது. பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வசதியான கொஞ்சம் சேஃபான ஒரு டெக்னிக் அது. சரி, சர்ஜரி பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் என்ன ப்ரிகாஷன் எடுக்கணும்? எஸ், ஒரு உறுப்பை நம்ம இழந்திருக்கோம். நிறைய பேருக்கு கால் பிளாடர் இழக்கிறதுனாவே ஒரு பெரிய வருத்தமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு டிஸ்பென்சபிள் ஆர்கன் தான், அது எல்லாமே நம்மளால் வாழ முடியும். ஏன்னா அது எடுத்த பிறகு அந்த லிவர்லேருந்து வரக்கூடிய அந்த பித்த பாதை சாதாரணமாக three to four millimetre diameter இருக்கும். அது சிக்ஸ் டு எயிட் சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். அது வந்து தன்னை அகலப்படுத்திக்கும். It go to six to eight millimetre size போக போது அந்த நீளத்தில் அது தன்னை அகலப்படுத்திக்கிட்டு கால் பிளாடர் என்ன ஸ்டோரேஜ் வேலையை பார்த்துச்சோ அந்த வேலையை அந்த பித்த பாதையே பண்ணிக்கும். அப்போ அந்த பித்த பாதையில் நிற்கிற அந்த பித்தம் எமர்ஜென்சியாக ஏதாவது உணவு வருது, அப்போ தேவைப்படுது பித்தம்னு சொன்னால் அது வந்து போய் அந்த டைஜஷனுக்கு எந்த குறையும் இல்லாமல், ஆக்சுவலாக அவங்க வந்து பித்தப்பை ஆப்ரேஷன் அப்புறம் அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இந்த உணவுகளெல்லாம் டைஜஸ்ட் பண்ணாங்களோ அதை விட பெட்டராக டைஜஸ்ட் பண்ணுவாங்க. அது ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவங்க உணர்வாங்க. பட் கொஞ்சம் அக்கஸ்டம் ஆகணும். அந்த கால்பிளாடர் இல்லாததை வந்து உடம்பு புரிஞ்சுக்கிறதுக்கு மேபி ஒரு ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் ஆகலாம். அந்த நேரத்தில் கொஞ்சம் டயட்ரி கண்ட்ரோல் அவங்க இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க முன்ன சாப்பிட்டதை விட இன்னும் நல்லா சாப்பிடலாம், எந்த பிரச்சனையுமே இருக்காது, சேஃபாக இருக்கலாம். ஆரம்ப காலத்தில் நாங்கள் படிக்கும்போது என்ன சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா, நாற்பது வயசாக இருக்கணும், ஃபீமேலாக இருக்கணும், ஃபேட்டியாக இருக்கணும், ஃபெர்டைல் நிறைய குழந்தைங்க பெற்றவங்களா இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் தான் இந்த பித்தப்பை கல் வந்து ரொம்ப அதிகமாக வரும்னு சொல்லி நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா பத்து வயசு பன்னெண்டு வயசு குழந்தைங்களுக்கு வருது, இருபது வயசு பையங்களுக்கு வருது. எந்த வயசுல வேணாலும் பித்தப்பையில் கல் வரக்கூடிய சூழ்நிலை. அது நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களா, என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸா என்னன்னு சரியா இன்னும் புலப்படலை. அதனால வயசுலாம் இப்போ என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு வயிற்று வலி, டைஜஷன் டிஸ்பெப்சியா இருந்துச்சுன்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் சிம்பிளா பண்ணினாலே தெரிஞ்சிடும். பெரிய கஷ்டப்பட்டு அதை கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. என்ன நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னா, அப்சர்வேஷன்ல போட போறோமா, உடனடியாக சர்ஜரி பண்ணாம அப்சர்வேஷன் வச்சு தேவைப்படும் போது பண்ணிக்கலாங்கிற ஒரு சிந்தனைக்கு வர்றோமா, இல்லை அப்பவே பண்ணணுமாங்கிறது வந்து பேஷண்டோடைய சிம்டம்ஸை பொறுத்து, அவருடைய வில்லிங்னஸை பொறுத்து நம்ம டிசைட் பண்ண போகிறோம். எமர்ஜென்சினா அவங்கள கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. We have to explain them, convince them and do it. That is the mandate on the part of the treating physician. So பித்தப்பையில கல் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன உடனே பேனிக் ஆகிற எல்லா பேஷண்ட்டுகளுக்கும் அல்லது பேஷண்டோட ரிலேட்டிவ்ஸ் நண்பர்களுக்கெல்லாம் என்ன தகவல் அப்படின்னா, பயப்பட வேண்டாம், அவசியம் இருந்தால் பண்ணிக்க தான் வேணும். ஏன்னா அதனால வர காம்ப்ளிகேஷன்ஸ் ரொம்ப அதிகம். ஜாண்டிஸ் வரலாம், பேங்க்ரியாடைட்டிஸ் வரலாம், கோலிசிஸ்டைட்டிஸ் சொல்லி இன்ஃபெக்ஷன், செப்சிஸ், அது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், ஓல்டு பேஷண்ட்ஸ், திடீர்னு கார்டியாக் பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு எமர்ஜென்சியாக பண்ண முடியாத சூழல் இருக்கலாம். அவங்க வந்து இந்த பிளட் தின்னஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நார்மலாக அவங்களுக்குலாம் சர்ஜரி பண்ணுறதுன்னா நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் அந்த மருந்தெல்லாம் நிறுத்துவோம். இவங்களுக்கு பித்தப்பையில கல் இருக்கு, நம்ம கொஞ்சம் அலட்சியமாக உதாசீனப்படுத்திட்டோம், ஒரு காம்ப்ளிகேஷனில் போய் சிக்கிட்டாங்கன்னா அந்த நேரத்தில் எமர்ஜென்சி அவங்களுக்கு பண்ணுறதுக்கு உள்ள உள்ள ஆபத்து அதிகம். ஸோ அதனால முன்கூட்டியே நம்ம வந்து நல்லா இருக்கும் போதே பண்ணிட்டோம்னா அந்த பிரச்சனைலாம் இல்லை. அதனால உங்களுடைய டாக்டர் என்ன சொல்றாங்களோ அது கொஞ்சம் நல்லா உள்வாங்கிட்டு நீங்க வந்து அதை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. யாருக்கு பண்ணணும், யாருக்கு வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அதில் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக வேற எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். I am ready to help you. Thank you.